அம்ஜத் மௌலையோட வாப்பா பேசுறேன், சொல்லுங்க என்ன விஷயம்?
நான் இந்த இடத்திலிருந்து விலகினாலும் கூட சகோதரர் ஆசிப் அஸ்லம் அவர்கள் இந்த கல்லூரியை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இதை நடத்துவார் என்பதை நாங்கள் உறுதியளிக்கிறோம். அதே
இப்படி ஹாஜி, அவருக்கு வந்து தெளிவில்லாத ஒரு ஆள், அது உங்களுக்கு நல்லா தெரியும்.
அம்ஜத் மௌலையோட வாப்பா பேசுறேன்பா, என்ன விஷயம் உங்களுக்கு சொல்லு, விஷயத்த சொல்லு.
ஊர் மக்கள் இதற்கு பூர்ணமான ஒத்துழைப்பை அவர்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
அம்ஜத் மௌலையோட வாப்பா பேசுறேன், சொல்லுங்க என்ன விஷயம்?
அவர்கள் போடக்கூடிய வீடியோக்களுக்கு மாணவர்களுடைய பெற்றார்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
அம்ஜத் மௌலையோட வாப்பா பேசுறேன்பா, என்ன விஷயம் உங்களுக்கு சொல்லு, விஷயத்த சொல்லு.
ஊர் மக்கள் இதற்கு பூர்ணமான ஒத்துழைப்பை அவர்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல, இவருக்கு அது இல்லை. இதுக்கு தீர்வு அடுத்த அதுக்கு ஆப்போசிட்டா வேலை செய்யதான் இவருக்கு தீர்வாகி அவர்
அம்ஜத் மௌலையோட வாப்பா பேசுறேன், சொல்லுங்க என்ன விஷயம்?
இதற்கு உதவி செய்யக்கூடிய தனவந்தர்களுக்கும் எந்த குற்றமும் பிரச்சனையும் கிடையாது.
அம்ஜத் மௌலையோட வாப்பா பேசுறேன், சொல்லுங்க என்ன விஷயம்?
ஊரில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் எந்த எதிர்ப்பும் எந்த பிரச்சனையும் கிடையாது.
இப்படி ஹாஜி, அவருக்கு வந்து தெளிவில்லாத ஒரு ஆள், அது உங்களுக்கு நல்லா தெரியும்.
அம்ஜத் மௌலையோட வாப்பான் தானே அம்ஜத் மௌலையோட பேசணும் பண்றேன். இந்த பெத்ததா ஒரு சேர்ந்ததா திரும்ப திரும்ப அதே பேசுறாய்.
இந்த தெளிவில்லாட்டி இப்ப நீங்க தெளிவில்லாத ஒரு ஆளை வந்து இன்னைக்கு விடப்படாத ஐயா.
நாசகமா செஞ்சு
உங்களோட மிஸ்டேக் அது. அந்த மாதிரி ஒரு பொறுப்பை கொடுப்ப நாளைக்கு தன்னை தவிர ஒரு நாலு மனுஷன் நல்ல மனுஷன் சுத்தி காட்டினா அதை ஏற்றுக்கொள்றவன் தானே மனுஷன்.
நான் இப்ப மசாலா பண்ணி கொண்டிருக்கிறேன் வந்து. ஓ ஓ
நாங்க வந்து உண்மையிலுமே எங்களுக்கு எந்த கார்பரேட்டும் இல்லை.
இவருக்கு அது இல்ல, இவருக்கு அது இல்ல. இதுக்கு தீர்வு அடுத்த அதுக்கு ஆப்போசிட்டா வேலை செய்யதான் இவருக்கு தீர்வாகி அவர் அடுத்த நினைச்சு கொண்டிருக்கிறார்.
அப்ப நீங்க அதான் உங்களுக்கு பகிரங்கமா உங்களுக்கு தெரியுது இவனுக்கு தவறு, இதை தடுக்கலைன்னா நீங்க பெரிய குற்றத்துல இருக்கிறீங்க.
இல்ல,
அம்ஜத் மௌலையோட வாப்பான் தானே அம்ஜத் மௌலையோட பேசணும் பண்றேன். இதை பெத்ததா ஒரு சேர்ந்ததா?
இப்படி ஹாஜி, அவருக்கு வந்து தெளிவில்லாத ஒரு ஆள், அது உங்களுக்கு நல்லா தெரியும்.
சொல்றேன் வா, நான் வெத்துறனோ தோக்குறனோ என்ன தானேயோ தெரியா, அடுத்த வார எலெக்ஷன்ல நான் கேட்பேன் வா. நான் கேட்கிற எலெக்ஷன் கேட்க போல கிளி கிளின்னு கிளி கேளு தானே. இப்ப நான் எல்லாத்தையும் வச்சு வச்சு செய்வேன். எனக்கு ஓட் போடுறானுங்களோ இல்லையோ தெரியா, நான் கேட்கிறேன். அம்மா விட்டவே மாட்டேன் இவனையும் திருப்பி நிக் பண்ணி இவனோட.
சில ஆசைக்கும்.